Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி SupremeCourt வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தேர்தல் பத்திரம் வந்து ரத்துன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது வந்து காரணம் எதனால, அது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு தான் அந்த மசோதா கொண்டு வந்தாங்க. அது இப்போ உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அந்த மசோதாவை ஏன் வந்து கேன்சல் ரத்து பண்ணுறாங்க? அதுபோக இதனால் எந்தெந்த கட்சிகள் பணம் இது பயனடைஞ்சது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது போக பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் பத்திரன்றது பார்த்தீங்கன்னா கட்சிங்களுக்கு நிதி கொடுக்குறது தான் தேர்தல் பத்திரம். அதாவது டொனேஷன், நம்ம கட்சிங்களுக்கு வந்து நம்ம டொனேஷன் கொடுக்குறது தான் தேர்தல் பத்திரம். இதனால் எந்தெந்த கட்சி வந்து பயனடைஞ்சதை பற்றி நீ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்பர் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே, மேலும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு. அதில் வந்து தலைமை தாங்கிறது யார் பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் டாக்டர் சந்திரசூட் தான் தலைமை தந்தார். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா justice Sanjiv Khanna, justice B R Gavai, justice Manoj Mishra, justice J B Pardiwala, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த கேஸை வந்து அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இதில் என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா அவங்க கேஸ் இது அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, இது வந்து நாங்கள் ம மணி லாண்ட்ரிங்காண்டி தான், பிளாக் மணி வந்து நாங்கள் வந்து தடுக்கிறதுக்காண்டி தான் இந்த பில்லே கொண்டாந்தோம். இந்த வந்து தேர்தல் பத்திரம் கொண்டாந்ததுக்கு காரணமே கருப்பு பணத்தை நாங்கள் ஒழிக்கிறதுக்காண்டி தான் கொண்டாந்தோம் அப்படின்னாங்க. ஆனால் ஜட்ஜஸ் என்ன கேட்குறாங்கன்னா, இது மூலிமா நீங்கள் எப்படி வந்து தேர்தல் தே இந்த பத்திரத்து மூலிமா நீங்கள் எப்படி வந்து இதை வந்து பிளாக் மணின்னு சொல்லி இது பண்ண முடியும், பிளாக் மணி வந்து நீங்கள் கட்டுப்படுத்த முடியும், இதனால பிளாக் மணி தான் அதிக அதிகமாகன்ற அளவுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த தேர்தல் பத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பத்திரத்தில் உங்கள் பேர் இருக்காது, நீங்கள் எந்த கட்சிக்கு கொடுக்க போகிறீங்களோ அந்த கட்சி பேரும் இருக்காது. அதில் இருக்கிற ஒன்றே ஒன்று தான் தேதி. அதாவது இந்த தேர்தல் பத்திரம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான் ஆரம்பித்தாங்க. ஆரம்பிச்சதுல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணுவாங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு மாதம், இப்போ வருஷத்தில் வந்து நாலு மாதம் வந்து அதை விடுவாங்க, பத்திரத்தை வந்து விடுவாங்க. அது எந்தெந்த மாதம் பார்த்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம், ஏப்ரல் மாதம், ஜூலை மாதம், அக்டோபர் மாதம். அதாவது இந்த பாஸ் இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாண்டு வந்து விற்பாங்க. அந்த பாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாள் தான் அந்த பாண்டு வந்து விற்பாங்க. அந்த பத்து நாள் விற்றுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விற்றதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் டைம் தருவாங்க. அந்த பதினஞ்சு நாள் டைமுக்குள்ளே வந்து நம்ம எடுத்துகிட்டு கொண்டு போய் நம்ம எந்த பார்ட்டிக்காண்டி வாங்கியிருக்கோமோ அந்த பார்ட்டிக்கு கொண்டு போய் அதை கொடுத்துடணும். அப்படி கொடுக்குறதுனால என்ன ஆகும் தெரியுங்களா, இப்போ வந்து பேங்க்குக்கும் வந்து யாருக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறீங்கன்னு தெரியாது. இதில் என்ன ஒன்று ஒரே ஒரு பாயிண்ட் என்னென்னா, ஒரு அக்கௌண்ட் நம்பர் இருக்கும், அது வந்து பேங்க்குக்கு தெரியும். ஆனால் இந்த இது வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு கூட இந்த இது எதனால வந்துச்சு பணம் வந்துச்சுன்றது எலெக்ஷன் கமிஷனே தெரியாது. அவர் கொண்டே அந்த பாண்டை எந்த கட்சி கொடுக்குறாரோ அந்த பாண்ட் வந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே போய் அந்த பணத்தை வந்து என்கேஷாக மாற்றிக்குவாங்க. பணமாக மாற்றி அவங்க கட்சியோட நிதியில் போட்டுருவாங்க, கட்சியோட நிதியில் போட்டுருவாங்க. ஆனால் முன்னதான் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பில்லு கொண்டாடுறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை வந்து இருபதாயிரத்துக்கு மேலே நன்கொடை அளிச்சாங்கன்னா அந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இது சொல்லணும், யார் யாரெல்லாம் வந்து இருபதாயிரத்துக்கு மேலே பணம் கொடுத்தாங்கன்றதெல்லாம் வரும். இருபதாயிரத்துக்கு கீழே கொடுத்தாங்கன்னா அது வந்து உபரியில் போயிடும், அதில் வந்து கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினாலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, இத்தனை வருஷத்துலேயும் பார்த்தீங்கன்னா மொத்தமே பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் பதினோராயிரம் கோடியே முந்நூற்றி அறுபத்தி ஏழு லட்சம் வந்திருக்கு. ஆனால் அதில் யார் யாருக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா Congress பார்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடி வந்திருக்கு. BJP க்கு அதே மாதிரி மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி, அவங்களுக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, இவங்களுக்கு வந்து மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி வந்திருக்கு.
அடுத்து இந்த கம்யூனிஸ்ட் கட்சி இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி இருக்குது. டிஎம்கே மாநில கட்சியான டிஎம்கே பார்த்தீங்கன்னா இரநூத்தி மூணு கோடியும், ஏடிஎம்கே வந்து நூற்றி அறுபத்தஞ்சு கோடி இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரம் இந்த பில்லு கொண்டாடக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பில்லு கொண்டாந்ததுக்கப்புறம் யார் யாருக்கு எவ்வளோ பணம் வருதுன்றது யாருக்குமே தெரியாது. ஈவன் எலெக்ஷன் கமிஷன் கவுண்ட்லேயும் தெரியாது. அது போக பார்த்தீங்கன்னா அது சொல்லணுன்ற இதே அந்த அந்த பில் அந்த தேர்தல் இதில் இருக்குல்ல, அந்த பாண்டில் வந்து தேர்தல் பாண்டில் வந்து என்னன்னா அது வந்து இந்த அதோட அமைப்பே என்னென்னா அந்த கட்சிக்கு கொடுக்குற நிதியோட விவரத்தை வந்து யாருக்கும் சொல்ல தேவையில்லை அப்படின்றது தான் அவங்களோட இதே அந்த பில்லோட இதே சாராம்சமே. ஸோ அதை வந்து எல்லா கட்சிகளுக்கு வந்து சாதகமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எஸ் இது வந்து எந்த எந்தெந்த பேங்க்கில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க்கில் மட்டும்தான் வந்து இந்த எலெக்ஷன் பாண்ட் எடுக்க முடியும். அந்த பாண்டு பார்த்தீங்கன்னா சென்னை, டெல்லி, கொல்கத்தா மற்றும் மும்பை அந்த மாதிரி வந்து இருக்கிற சிட்டியில் இருக்கிற பே பேங்க்கில், அதுவும் குறிப்பிட்ட ஒரு பிரான்ச்சஸ் ஒரு இருபத்தொம்போது பிரான்ச்சஸ் சம்திங் சொல்லியிருக்காங்க. அந்த பிரான்ச்சில் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் பத்திரம் வந்து நம்ம எடுக்க முடியும். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பார்த்தீங்கன்னா பாஜக வந்து இரநூத்தி பதினஞ்சு கோடி வந்து தேர்தல் பத்திரம் வந்து வாங்கியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா Congress க்கு கிடச்சிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இது வந்து வெளியே விடலை, வெளியே சொல்லலை. அது வந்து ஆர்டிஐ மூலியமாக போட்டு அவங்க கேட்டனால தான் இந்த இந்த இதே கிடச்சிருக்கு, கவுண்டே கிடச்சிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க டோனர்ஸ் பற்றி எத்தனை பேர் எத்தனை அவங்க அவங்க ஆர்டிஐயில் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா யார் யாரெல்லாம் அவங்களுக்கு பணம் கொடுத்தாங்க, அதோட கவுண்ட் என்ன, எந்த மாதத்துலேருந்து எந்த மாதத்துல கொடுத்துருக்காங்க, அடுத்து வந்து அந்த பாண்டு பத்திரத்தோட எத்தனை அளவு என்ன, எத்தனை குவான்டிட்டி எவ்வளோ இருந்து எத்தனை குவான்டிட்டி கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி எத்தனை எந்தெந்த பிரான்ச்லேருந்து எவ்வளோ எவ்வளோ பணம் வந்திருக்குன்னு அதை வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சிபிஐ சிபிஐஓன்ற பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் என்ன சொல்லிட்டாங்கன்னா அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. காரணம் என்னன்ட்டாங்கன்னா இது வந்து வங்கி வளங்களை வந்து திசை திருப்பதற்கு வந்து வழிவகுக்கும், அதை மேற்கோள் காட்டி வந்து அதை இதை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நாங்கள் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஹூர் துர்வான்னு ஒருத்தவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆர்டிஐ போடுவார். அவர் வந்து ஃபேமஸ் எப்படி பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ தான் அவரோட இது, எல்லா ஏதோ ஒரு தப்புன்னு தோணுதுன்னா கன்ஃபார்மாக அவர் வந்து ஆர்டிஐ போட்டுருவார். அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த எலெக்ஷன் இருக்குல்ல, லோக்சபா எலெக்ஷன் இருக்குல்ல, அந்த லோக்சபா மே எலெக்ஷன் முன்னாடி வரையும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அந்த பதினெட்டு ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஜனவரிலேருந்து மார்ச்சுக்குள்ளே அதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு பிரான்ச் எஸ்பிஐ பிரான்ச்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறு கோடி வந்து தான் வந்து அவரோட ஆர்டிஐல வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி அறிக்கையெல்லாம் பார்த்தனால தான் அந்த SupremeCourt வந்து இதை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த காலகட்டத்தில் வந்து அதாவது நம்ம லோக்கல் பார்ட்டிஸ்லாம் இப்போ ரீஜனல் பார்ட்டிஸ்லாம் இருக்குல்ல, அவங்களாம் வந்து அந்த மாதிரி வந்து எலக்ட்ரல் பத்திரம் வந்து எவ்வளோ எவ்வளோ வாங்கினா, தேர்தல் பத்திரம் எவ்வளோ எவ்வளோ வாங்கினாங்கன்றத பற்றி போட்டிருக்காங்க. அது வந்து ஆர்டிஐ மூலிமா எடுத்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினெட்டு கோடி வாங்கியிருக்காங்க. அந்த ரெண்டாயிரம் நம்மளுக்கு எலெக்ஷன் நடந்துச்சு பார்த்தீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில், அந்த டைமில் வாங்கியிருக்காங்க முந்நூற்றி பதினெட்டு கோடி.
அதே மாதிரி பிஜு ஜனதாதள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நவீன் பட்நாயக் ஒடிசாவை சேர்ந்தவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஏழு கோடி வாங்கியிருக்காரு. அடுத்து வந்து பாரத் ராஷ்ட்ரிய சமாதி கட்சி சந்திரசேகர் தெலுங்கானா கட்சிக்காரர் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினெட்டு கோடி வாங்கியிருக்காரு. ஒய்எஸ்ஆர் Congress ஜெகன்மோகன் ரெட்டி வந்து தொண்ணூற்றி மூணு கோடி வாங்கியிருக்காரு. ஜனதாதள் யுனைடெட் இருக்கார்ல நவீன் இது யார் இவர் நிதிஷ்குமார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு கோடி வாங்கியிருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சமாஜ்வாடி பார்ட்டி பார்த்தீங்கன்னா அறுபத்தோரு கோடி வாங்கியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த இவங்க ஷிரோமணி அகல் டால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் சேர்ந்த கட்சி, அவங்க இருபத்தஞ்சு கோடி வாங்கியிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகமும் இருபத்தஞ்சு கோடி வந்து தேர்தல் பத்திரமா வந்து வாங்கியிருக்காங்க. இது போக பார்த்தீங்கன்னா அதாவது பெரிய கட்சியிலேருந்து சின்ன கட்சி வரையும் எல்லா கட்சியை சார்ந்தவங்களும் பார்த்தீங்கன்னா தேர்தல் பத்திரமா வந்து வாங்கி தான் இருக்காங்க. அந்த இதை மேற்கோள் காட்டி தான் பார்த்தீங்கன்னா SupremeCourt வந்து இதை வந்து குவாஷ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இது வந்து செல்லு, இந்த மாதிரி வந்து வந்து நம்மளோட அரசியல் அரசியலமைப்புக்கே வந்து தீங்கானது, அதெல்லாம் இந்த மாதிரி வந்து பணத்தை வாங்குறதுக்கும் எந்த ஒரு கணக்கும் இல்லாமல் யார்கிட்ட எவ்வளோ வாங்கணுன்றத என்ன இன்ஃபர்மேஷன் கூட சொல்லாம அளவுக்கு நீங்கள் வந்து நீங்கள் வந்து பண்ணுறீங்கன்றப்ப இது வந்து வந்து நம்ம India வுக்கே வந்து கேடு விளைவிக்கக்கூடும் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட இது இருந்துச்சு, தீர்ப்பு இருந்துச்சு. மேலும் பார்த்தீங்கன்னா கர்நாடகா சட்டசபை தேர்தல் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்துச்சு, மே பத்தாம் தேதி நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஏப்ரலில் மூணுலேருந்து பன்னெண்டு வரையும் பார்த்தீங்கன்னா அந்த பாண்டு விற்றாங்க. அந்த அப்போ விற்கப்பட்ட மட்டும் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபது கோடி வந்து போயிருக்குது. அதில் வந்து ஒரு ஆர்டிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேவி கமாண்டர் ஒருத்தர், நேவி கமா கமாண்டர்னு ஒருத்தர் லோகேஷ் பத்ரான்றவர் ரிட்டையர்ட் அவர், அவர் வந்து ஆர்டிஐ போட்டு பார்த்துருக்காரு. அந்த ஆர்டிஐயில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எழுபது பாண்ட் வந்து விற்றுருக்கு. அதில் தொள்ளாயிரத்தி மூணு போய் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி அந்த ரேஞ்சில் விற்றுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் மதிப்பில் பாண்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தெட்டு பாண்டு விற்றுருக்கு. இந்த பாண்டெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம், ரெண்டாயிரம், பத்தாயிரம், ஒரு லட்சம், பத்து லட்சம், ஒரு கோடி, எவ்வளோ வேணாலும் எவ்வளோ அமௌண்ட்டுக்குனாலும் இந்த பாண்டு வந்து விற்பாங்க பேங்க்லேருந்து. அதுக்கு கம்மியாக கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் எந்தெந்த ஊரில் எவ்வளோ எவ்வளோ எத்தனை கோடின்றதை பாருங்கள். Hyderabad தில் முந்நூற்றி முப்பத்தஞ்சு கோடி, கொல்கத்தாவில் வந்து ஆய முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி, மும்பையில் நூற்றி அறுபத்தொம்போது கோடி, சென்னையில் பாருங்கள் நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி, பெங்களூரில் நாற்பத்தாறு கோடி, அந்த அளவுக்கு வந்து விற்றுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த டே இது எலெக்ஷன், கர்நாடகா எலெக்ஷனுக்கு முன்னாடி மட்டும் இவ்வளோ பாண்ட்ஸ் வந்து இத்தனை கோடியில் விற்றுருக்கு. இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க பண்ணுற காரணமே இது. இப்போ இந்த கோர்ட்டில் இந்த கேஸ் நடக்கிற முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணீங்க. ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது பாண்ட் விற்றுருக்கு, அதாவது தேர்தல் பத்திரம் விற்றுருக்கு. அதோட மொத்த தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி வந்து வந்திருக்கு. அவ்வளோ பணம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு பர்சன்ட் அதிகமாக வந்திருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி வந்ததை விட ஐம்பத்தேழு சதவீதம் வந்து அதிகமாக வந்திருக்குன்றதான் வந்து கோர்ட்டோட கே கேள்வியே. அது எப்படி இவ்வளோ பணம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில கட்சிகளுக்கு மட்டுமே அதிக தொகையான பணம் வந்துகிட்டு இருக்குன்றது அவங்களோட இது கணி கணிப்பு. அடுத்ததாக பாருங்கள், அனில் அகர்வால் அவர் தாங்க வேதாந்தா லிமிட்டோட ஓனர், ஸ்டெர்லைட் ஸ்டெர்லைட் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் இருக்குல்ல, அவர் மட்டும் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி வந்து இது கொடுத்துருக்காரு, தேர்தல் பத்திரமா கொடுத்துருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி மூணு கோடி கொடுத்துருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிதியாண்டில் எவ்வளோ கொடுத்துருக்காருன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி கொடுத்துருக்காரு. அதாவது எப்படின்னா இவர் வந்து வெளியே சொல்கிறனால மட்டும்தான் இந்த அறிக்கையெல்லாம் தெரியுது. அது இல்லாமல் இதுவே இவர் இது வந்து சொல்லாமல் இருந்தாங்கன்னா யார் எவ்வளோ பணம் கொடுத்தாங்க, எவ்வளோ இது பண்ணாங்கன்றது கொண்டு யாருக்குமே தெரிய போகக்கூடாது. ஈவன் எலெக்ஷன் கமிஷனோட தெரிய போகாது. கவர்மெண்ட்டுக்கு வேணால் தெரிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஆர்டிஐ மூலியமாக நம்ம கேட்டால் மட்டும்தான் அந்த அறிக்கை வெளியே வரும் இல்லையா? பொது வெளியில் வந்து அந்த அறிக்கை வந்து வெளியே வராது. இதை மேற்கோள் காட்டி தான் பார்த்தீங்கன்னா SupremeCourt வந்து இது வந்து இந்த கேஸை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. இந்த சாரி இந்த இதை வந்து இந்த அமல் இந்த அமெண்ட்மெண்ட் இருக்குல்ல, அந்த பில்லை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. சரி நண்பர்களே, இத்துடன் நான் இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். உங்கள் பதிவில் வந்து கருத்துக்களாக தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.